ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 7th standard second டேர்மில் ஃபஸ்ட்டு லெசனு வெப்பம் மற்றும் வெப்பநிலை இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அலகு 1 வெப்பம் மற்றும் வெப்பநிலை இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், வெப்பநிலையினை அளப்பதற்கான அலகு முறை டேஷ். வெப்பநிலையினை அளப்பதற்கான அலகு முறை கெல்வின். 1க்கான பதில் ஆப்ஷன் ஏ கெல்வின். கேள்வி 2, வெப்பநிலை மானியில் உள்ள குமிழானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்படும் பொழுது அதில் உள்ள திரவம் டேஷ். வெப்பநிலையில் உள்ள குமிழானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்படும் பொழுது அதில் உள்ள திரவம் விரிவடைகிறது. 2க்கான பதில் ஆப்ஷன் ஏ விரிவடைகிறது. கேள்வி 3, மனிதர்களின் சராசரி உடல் வெப்பநிலை என்ன? மனிதர்களுடைய சராசரி உடல் வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி 4, ஆய்வக வெப்பநிலையில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தப்பட காரணம் அது ஒரே சீராக விரிவடைகிறது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கேள்வி 5, கீழே உள்ளவற்றில் எந்த இணை தவறானது? கெல்வின் செல்சியஸ் ப்ளஸ் 273.15 இப்படி வந்து கால்குலேட் பண்ணணும். இதில் தவறானது ஆப்ஷன் டி தான். செகண்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1, மருத்துவர்கள் டேஷ் வெப்பநிலை மானியை பயன்படுத்தி மனிதனுடைய உடல் வெப்பநிலை அளவிடுகிறார்கள். எந்த மருத்துவ வெப்பநிலை பயன்படுத்துகிறாங்க? மருத்துவர்கள் மருத்துவ வெப்பநிலை மானியை பயன்படுத்தி மனிதனுடைய உடல் வெப்பநிலை அளவிடுகிறார்கள். 1க்கான பதில் மருத்துவ. 2, அரை வெப்ப நிலையில் பாதரசம் டேஷ் நிலையில் காணப்படுகிறது. அரை வெப்ப நிலையில் பாதரசம் திரவ நிலையில் காணப்படுகிறது. 2க்கான பதில் திரவ. 3, வெப்ப ஆற்றலானது டேஷ் பொருளிலிருந்து டேஷ் பொருளுக்கு மாறுகிறது. வெப்ப ஆற்றலானது உயர் வெப்ப நிலையில் உள்ள பொருளிலிருந்து குறைந்த வெப்பநிலையில் உள்ள பொருளுக்கு மாறுகிறது. 3க்கான பதில் உயர் வெப்பநிலையில் உள்ள 2 டேஷ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது டேஷில் குறைந்த வெப்பநிலையில் உள்ளன்னு எழுதணும். 4, -7 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையினை விட டேஷ் குறைவானது. 4க்கான பதில் குறைவானது. 5, பொதுவாக பயன்படுத்துகின்ற ஆய்வக வெப்பநிலைமானி டேஷ் வெப்பநிலைமானி. பொதுவாக பயன்படுத்துகிற ஆய்வக வெப்பநிலைமானி எந்த மாதிரி அப்படின்னா பாதரச வெப்பநிலைமானி. 5க்கான பதில் பாதரசம். அடுத்து தேர்ட் ரோமன் 1, மருத்துவ வெப்பநிலைமானி. அதுக்கான பதில் உதறுதல். சாதாரண மனிதனுடைய உடல் வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ். வெப்பம் அப்படிங்கிறது ஆற்றல். நீரின் கொதிநிலை அப்படின்றது 100 டிகிரி செல்சியஸ். நீரின் உறைநிலை அப்படிங்கிறது 0 டிகிரி செல்சியஸ். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.